இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
தமிழக வெற்றிக் கழகம் கட்சி சார்பில் நடத்தப்பட்ட பூத் கமிட்டி என்பது வெறும் ஓட்டு வாங்குவது குறித்த பயிற்சி பட்டறை மட்டுமல்ல என அக்கட்சியின் தலைவர் விஜய் தெரிவித்தார்.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கோவையில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் வாக்குச்சாவடி முகவர்களுக்கான கருத்தரங்கு நடைபெற்றது. ஈரோடு, நாமக்கல், சேலம் ஆகிய மாவட்ட நிர்வாகிகளுக்கு முதல் நாளும், கோவை, திருப்பூர், நீலகிரி மற்றும் கரூர் ஆகிய மாவட்ட நிர்வாகிகளுக்கு அடுத்த நாள் என இரண்டு நாட்கள் நடக்கிறது. இதற்காக சென்னையிலிருந்து விமானம் மூலம் கோவை சென்ற விஜயை தவெக தொண்டர்கள், ரசிகர்கள் என ஆயிரக்கணக்கானோர் குவிந்து ஆரவாரத்துடன் வரவேற்றனர். மேலும் பூத் கமிட்டி கூட்டம் நடக்கும் இடத்திற்கு வெளியே தொண்டர்கள் பைக் வீலிங் சாகசம், ஆபத்தை உணராமல் மின் வயரை பிடிப்பது மற்றும் இரும்பு கம்பிகளில் ஏறுவது என அட்டகாசத்தில் ஈடுபட்டனர். வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கு சரியாக ஆறு மணிக்கு தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கியது. அப்போது தொண்டர்கள் மின் வயர்கள் இருக்கும் இடத்தில் குதித்து ஆட்டம் போட்டபோது இதனை கவனித்த விஜய் மின்சார வயர் இருக்கும் இடத்தை விட்டு நகர்ந்து செல்லுமாறு கூறினார்.
அங்கே நிறைய ஒயர்ஸ் போயிட்டுருக்கு. உங்களோட டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இங்கே தான் இருக்க போகிறேன். கொஞ்சம் அப்படியே பின்னாடி பின்னாடி போயிட்டீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும். கொஞ்சம் ஒரு சேஃப்டி ரீசன்ஸ்க்காக சொல்கிறேன், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அங்கே நிறைய ஒயர்ஸ் போயிட்டுருக்கு, கொஞ்சம் அப்படியே பின்னாடி போயிடுங்க. பின்னாடி இடம் இருக்காங்க.
பின்னர் கட்சியின் உறுதிமொழி எடுக்கப்பட்டு கொள்கை தலைவர்களின் புகைப்படங்களுக்கு மலரஞ்சலி செலுத்தியும் தொடர்ந்து தொண்டர்களிடையே விஜய் உரையாற்றினார். இதைத் தொடர்ந்து பேசிய விஜய், பூத் கமிட்டி கூட்டம் என்பது பயிற்சி பட்டறைதான், ஆனால் இங்கு கூடியிருப்பவர்களை பார்க்கும்போது விழா நடப்பது போல் உள்ளதாக தெரிவித்தார். ஆட்சி அதிகாரம் என்பது ஓட்டு சம்பந்தப்பட்டது என்றாலும் ஆட்சிக்கு வந்து நாம் என்ன செய்ய போகிறோம், இதுவரை இருந்த அரசியல் கட்சிகள் செய்தது போல நாம் இல்லை என்றும் தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சிக்கு வர நினைப்பதே மக்களின் நலனுக்காக மட்டுமே என உறுதிபட தெரிவித்தார்.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஓட்டுக்காக மட்டுமே நடக்கிற ஒரு மீட்டு கிடையாது.
என்னடா இவர் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம தேர்தல் அரசியலில் தானே இருக்கோம், இவர் ஏன் இப்படி சொன்னார் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அதில் தப்பு இல்லை. ஏன்னா ஆட்சி அதிகாரம்னாலே அது ஓட்டு சம்மந்தப்பட்டது தானே, இல்லைன்னு சொல்லலை. பட் நம்ம ஆட்சிக்கு வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? இது வரைக்கும் பண்ண மாதிரிலாம் நாம் பண்ண போகிறதில்ல, ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதே மக்களுக்காக தான், மக்களோட நலனுக்காக தான்.
இதற்கு முன்பு பல கட்சிகள் எத்தனையோ பொய்களை சொல்லி ஆட்சியை பிடித்திருக்கலாம். இனிமேல் அவர்களின் எண்ணம் ஒருபோதும் ஈடேறாது என்றும் திட்டவட்டமாக கூறினார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை கொண்டு வருவதே வாக்குச்சாவடி முகவர்கள்தான் என கூறியவர், முகவர்கள் ஒவ்வொருவரும் போர் வீரனுக்கு சமம் என்றும் ஊக்கப்படுத்தினார்.
இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருக்கலாம், போயிருக்கலாம், நிறைய பொய்களை சொல்லியிருக்கலாம், மக்களை ஏமாத்திருக்கலாம், இதெல்லாம் பண்ணி ஆட்சியை பிடிச்சிருக்கலாம். அதெல்லாம் பழைய கதை, அதுக்கெல்லாம் நான் இங்கே வரல. இனிமே அதெல்லாம் நடக்காது, நடக்க விட போறதும் கிடையாது. நம்ம கட்சி மேல மக்கள்கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கையை கொண்டு வர போறது தேர்தல் களப்பணியில பூத் லெவல் ஏஜென்ட்ஸான நீங்க தான். நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போர் வீரனுக்கும் சமம்.
நாம் அனைவரும் நேர்மை, நம்பிக்கை, லட்சியம், உழைப்பு, பேச்சில் உண்மை, திறமை, அர்ப்பணிப்பு என அனைத்தையும் படைத்தவர்கள்தான் என கூறி தனது பேச்சை நிறைவு செய்தார் தவெக தலைவர் விஜய்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி மாநாட்டின் போது விஜய் ரசிகர்கள், நிர்வாகிகள் அட்டகாசத்தில் ஈடுபட்டனர்.
சினிமா ஹீரோக்கள் எல்லோரும் அரசியலில் இறங்கக்கூடாதா, கட்சி தொடங்கக்கூடாதா, ஆட்சியை பிடிக்கக்கூடாதா என பலரும் கேள்வி எழுப்பலாம். ஆனால் கட்சி மீட்டிங்கிற்கும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ கொண்டாட்டத்திற்கும் வித்தியாசம் தெரியாத தொண்டர்களை நேரில் பார்க்கும்போது அந்த கேள்விகள் அழுத்தமாகிறது. விஜயின் புதிய திரைப்படம் திரையரங்கில் வெளியாவதைப் போல அதனை முதல் நாளே கொண்டாடுவது போல இளைஞர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் செய்யும் அலப்பறைதான் இது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி கோவையில் தனியார் கல்லூரியில் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. கோவை மட்டுமல்லாமல் சேலம், திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் இருந்து தவெக தொண்டர்கள், விஜய் ரசிகர்கள் கோவையில் திரண்டனர். இந்நிலையில் கல்லூரி வளாகத்திற்கு வெளியே இளைஞர்கள், இளம்பெண்கள் விலை உயர்ந்த பைக்கில் அமர்ந்து கொண்டு கியர் போடாமல் ஆக்சிலேட்டரை முறுக்கு முறுக்கு என முறுக்கினர். கூட்டத்தில் புழுதி பறக்க பைக்கில் வந்து கிர்கிர் என முறுக்க பைக் புகையை கக்கியது. எவருமே தலைக்கவசம் அணிந்து கொள்ளாமல் இருந்ததோடு பிறருக்கு தொல்லை தரும்படியாக பைக் வீலிங்கில் ஈடுபட்டனர். இதனால் சாலையில் சென்ற இருசக்கர வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் அச்சத்தில் ஆழ்ந்தனர். பொது வெளியில் கண்ணியத்தை கடைபிடிக்க வேண்டுமென தவெக தலைவர் விஜய் வேண்டுகோள் விடுத்து வரும் நிலையில் கட்சித் தலைவரின் கருத்தை தொண்டர்கள் காதில் போட்டுக் கொள்ளவில்லை என்பது இதன் மூலம் வெட்ட வெளிச்சமாகிறது.